09-04-2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்குறோம். இன்றைக்கி எடுத்த நம்பரு பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா 52ன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா 3 டிஜிட் வைக்கக்குள்ளேயுமே நான் வந்து பார்த்திங்கன்னா 52 07 57 60 13 இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். நான் 37 73 சொல்லியிருந்தேன். ஆனால் அது வந்து நேற்று வந்த மாதிரி ஒரு நாள் முன்ன பண்ணால் வரும்னு சொல்லி தான் நான் அதை கொடுக்கல ஸ்ட்ராங்காக. ஏன்னா பிசிக்கு வந்து 52 வரணும். ஆனால் அந்த 52 பாருங்கள், நான் பவர் வச்சு திருப்பாமல் தான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? 52க்கு பவர் வச்சு ஃபுல் பவர் வச்சா 07. அதே மாதிரி பாருங்கள் 57 கொடுத்துக்கிறேன். ஆனால் அது திருப்புனா என்ன வருது, 20ன்னு இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். ஏசியில் பார்த்தீங்கன்னா ஏசியில் 40க்கு 40 அப்படியே கொண்டு வந்துட்டான். இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி ஏசி நம்பர் இன்றைக்கி வந்து ஏமாத்தாட்டம் தான். ஏசி நம்பர் அப்படியே நிறுத்தி ஸோ 430 420ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ வந்து அந்த ஏசி நம்பர் நிறுத்தினான் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிசிலேயோ ஏசிலையோ ரெண்டு நம்பர் ஜோடியாக நிறுத்தினா வச்சுக்கோங்களேன், ட்ரிபிள்ஸ் வரணும். ஸோ அது என்ன நம்பர் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்த நம்பரு எப்படி வந்துன்னு பார்த்துட்டு அதே மாதிரி நாளைக்கு சிங்கிள் போர்டும் ஏபிசிக்கும் 3 டிஜிட்டுக்கும் எப்படி வரும்னு பார்த்துருவோம். நான் வந்து இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 37 73 வரணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டெய்லி சார்ட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்பரை நிறுத்தக்குள்ள இப்போ 907லேருந்து 9க்கு 4 பவர் வச்சுட்டாவே இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 52 வரணும். இன்றைக்கி வந்து பிசி 52 வந்துருக்கணும். ஆனால் நம்ம ஆல் போர்டு 2 கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் ஆல் போர்டுக்கு நான் 2 கொடுக்கல, 652ன்னு கொடுத்துட்டேன். ஏன்னா பிசிக்கு தான் 52 வரணும் பார்த்தீங்களா. அதை வந்து ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 42ன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த 52 திருப்பினா 25. ஸோ ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்றோம். 25 இன்றைக்கி வந்து 52 வந்திருக்கணும், அது திருப்பி பவர் வச்சுட்டான். ஒரு சில டைம் இந்த மாதிரி கொண்டு வந்துடுறோம், அதனால தான் மிஸ் ஆகிட்டே இருக்குது. சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற கணிப்பு இப்போ ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் நிறுத்திக்கிறோம். ஓகேங்களா? 430க்கு ஏ போர்ட்லேயும் 4 நிறுத்திட்டான், சி போர்டில் 0வை நிறுத்திட்டான். இப்போ 400 கணக்கு பிரகாரம் 430 நிறுத்தணும். ஓகேங்களா? ஆனால் 420ன்னு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி கொண்டு வந்துட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, பி போர்டு 3. இந்த 3 வந்து பார்த்திங்கன்னா பி போர்டுக்கு வரணும் கணக்கு பிரகாரம். அப்போ ஒரு 3 நாளைக்கு கேமில் வரணும். உள் நம்பரில் பாருங்கள், இங்கேயுமே உள் நம்பரில் 8 நிறுத்தியிருப்பான். அதனால் இந்த 3 வந்து நாளைக்கு ஆல் போர்டு வரணும் 3. அது பி போர்டே வரலாம். ஸோ 3 வந்தால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டு 2 வரத்துக்கு நான் எதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா இந்த 5க்கு பவர் ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா 0. ஓகேங்களா? ஸோ இந்த இடையில இருக்கிற 7க்கு பவரு அப்படியே சி போர்டுக்கு 2 வந்திருக்கணும். அப்போ சி போர்டு 2 வந்திருக்கணும். அதை தான் பி போர்டில் கொண்டு போயிட்டான். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பிசி இன்றைக்கி 52 வந்திருக்கணும். இதுதான் இந்த பேட்டர்ன் வர்றதுனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 வரணும்னு எதிர்பார்த்தேன், வரல. ஓகேங்களா? ஒரு நாள் முன்ன பின்ன வரணும். ஸோ 2 இன்னைக்கு வந்திருக்கணும். அப்படி வரலினால் நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது இன்னொரு ரீசன், அதை பார்த்துருவோம். 5க்கு பவரு 0, 7க்கு பவரு 2, சி போர்டு 2 வந்திருக்கணும். பி போர்டில் வச்சுட்டான். இப்போ இதே 2 நாளைக்கு சி போர்டு வரலாம். ஏன்னா 0வை நிறுத்திட்டான். ஓகேங்களா? 0வை நிறுத்தினால் இந்த 7 வந்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்து இந்த 7 அடுத்த நாள் கொண்டு வரணும். அப்போ பவர் வச்சா 2 ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்தால் 7. அப்போ இந்த 0 வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பரை நீங்கள் காமனாக வச்சுக்கோங்க. 6க்கு பவரு 1. அப்போ இந்த 4 நிறுத்தினா பார்த்தீங்களா? 4 4. ஓகேங்களா? 4க்கு 4 வைக்கக்குள்ள இந்த 6ஐ வந்து பார்த்திங்கன்னா இங்கே 6ன்னு வந்திருக்கணும், பவர் வச்சுட்டான். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது இந்த 0 0 அப்படி நவுத்தணும். இந்த 4 எப்படி இங்கே நவுத்துறானோ, இந்த 4ஆம் நம்பர் எப்படி இங்கே கொண்டு வரணும், இந்த 2 நம்பரையும் நம்ம காமனாக வச்சுக்கிட்டு இந்த 0வை அதே மாதிரி நம்ம நவுத்தி கொண்டு வரணும். அதனால தான் இந்த 0 வந்துச்சு. இப்போ இதே பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 2க்கு 2. ஓகேங்களா? இந்த 2 நம்பரையும் நம்ம காமனாக வச்சுக்கலாம். 5க்கு 5 இல்லை 0 வந்திருக்கணும், வரல. ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிட்டோம். அப்படி பார்த்தா நம்ம இந்த 2 நம்பரையும் காமனாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த 5க்கு இந்த 3 நம்பர் தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. இந்த 5க்கு மேலே 2க்கு 2. ஓகேங்களா? இந்த 4க்கு கீழே அதே மாதிரி 2க்கு 2 கொண்டு வரணும். நாளைக்கு சி போர்டு நாளைக்கு 2 வரலாம். அப்படி 2 வந்தால் அது ஏதோ ஒன்று டபுள்ஸாக போட்டிருக்கலாம். 3 2 வரணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கலாம் நம்மளுக்கு பிசி வந்து 32 வரலாம். ஸோ 32 எப்படி வரலான்னா 32 37 வரலாம். அது எப்படின்னா இப்போ இது ஏர்லி சாட்டில் இருக்கிறோம். சரிங்களா? ஏர்லி சாட்டில் ஸோ இந்த 437. ஓகேங்களா? இந்த 437க்கு 7 நிறுத்திட்டான். ஓகேங்களா? 7 நிறுத்திட்டான். அப்போ இந்த 43 வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வந்திருக்கணும். ஸோ ஏபிக்கு 90 வந்துச்சு பார்த்தீங்களா? 90 கிட்ட 43 வந்திருக்கணும். அது என்ன பண்ணியிருக்கிறான், அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 43 கொண்டு வந்திருக்கிறான். ஓகேங்களா? ஸோ இந்த 43 ஒரு நாள் லேட்டாக கொண்டு வந்துக்கிறோம். இந்த 400 37 7க்கு 7 நிறுத்திட்டான். அந்த பெண்டிங்கில் இருக்கிற 43 ஸோ இங்கே வரணும். ஆனால் அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் டிலேவாக கொண்டு வந்திருப்பான். இப்போ இதே கான்செப்டில் நாளைக்கு டெய்லி சார்ட் பிரகாரம் பார்ப்போம். சாரி, வீக்லி சார்ட் பிரகாரம் பார்ப்போம். வீக்லி சார்ட் பிரகாரம் 137 ஓகேங்களா? 137க்கு 1 நிறுத்திட்டான். ஸோ 1 நிறுத்திட்டான். இந்த 37 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இன்றைக்கி வந்திருக்கணும் 37. ஏன்னா அந்த 37 இன்றைக்கி கொண்டு வரமாட்டான்னு எனக்கே தெரியும். ஏன்னா நாளைக்கு வரலைன்னா அடுத்த வாரம் கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நான் மெயினாக அதை நான் விட்டுட்டேன். ஸோ இந்த 37 அதே மாதிரி ஒரு நாள் டிலேவாக நாளைக்கு கொண்டு வந்தால் சேம் பேட்டர்ன் ஒரு நாள் லேட்டாக கொண்டு வந்தால் நாளைக்கு 37 32 பிசிக்கு வரணும். சரிங்களா? அதை விட இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தினாலோ, இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 092 இருக்குது பார்த்தீங்களா? 092 2க்கு 2 வைக்கக்குள்ள இந்த 09 ஆல் போர்டு அடுத்த நாள் வரணும். ஓகேங்களா? பிசியில் வந்திருக்கு 90ன்னு. அப்படி இல்லைன்னா அவன் என்ன பண்ணோம்னா 2 நிறுத்திட்டா இந்த 61 நிறுத்தியிருக்கணும். ஸோ இந்த 61 அடுத்த ஸ்டெப் நிறுத்தணும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 0 நிறுத்திக்கிறான். ஓகேங்களா? 0வை நிறுத்திக்கிறான். அடுத்தது ஏபி நிறுத்தணும், 23 வரணும். ஸோ அதுக்கு பதிலாக 32ன்னு திருப்பி வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 32 பவர் வச்சா 37 இந்த மாதிரி கொண்டு வரலாம். இதுலேயும் வருது. இப்போ அப்படி பிசி வந்து பார்த்தீங்கன்னா 22 33 வரலாம். அது நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ ஏசி வந்து நம்பர் நிறுத்திக்கிறான். ஓகேங்களா? ஸோ ஏசி நம்பர் நிறுத்தக்குள்ள இந்த 2 நிறுத்தி டபுள் வைக்கணும். ஸோ பிசிக்கு டபுள் வைக்கணும். அப்படி இல்லைனால் இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 எடுத்துகிட்டு வந்து இங்கே டபுளாக வைக்கணும். அதுக்கு இன்னொரு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், 5 நிறுத்தியிருப்பான். இந்த 5க்கு பவர் வச்சு டபுள் வைக்கணும். இல்லைன்னா 55 வரணும், இல்லைனா 00 வரணும். 00 வந்திருக்கு. ஓகேங்களா? 00 வந்திருக்கு. இப்போ இந்த 00வுக்கு ஃபுல் பவருங்க 55 வந்திருக்கு. அப்படி பார்க்கல இங்கே சி போர்டில் வந்து 5 நிறுத்தியிருக்கிறான். ஓகேங்களா? அதே மாதிரி 5 நிறுத்தி டபுள் வைக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் டபுள்ஸ் வரணும். நாளைக்கு டபுள்ஸும் வரலாம், அல்லது 32 37 வரலாம். ஸோ இந்த பேட்டர்னை வச்சு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள்.
நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சிக்கு 32 வரணும். நான் ஏபியும் பிசியும் தான் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? ஏபியில் 32 23 37, பிசியில் 32 37 33 22 55 00. ஸோ பிசி டபுள்ஸும் வந்தால் அது 33 22 55 00 இந்த மாதிரி வரணும். ஸோ 32 37 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பிசியில் 6 நம்பர் கொடுத்துக்கிறேன், ஏபியில் 3 நம்பரு. சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டு 3 2, சி போர்டும் 3 2 வரணும். ஸோ அந்த நம்பர் அவங்க கணிப்பில் ஒத்து வந்தால் அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 322, 332, 222, 333, 337, 000, 555. நாளைக்கு வந்து ட்ரிபிள்ஸும் வரலாம். ஸோ வந்தால் அது 33 22 30 இல்லை 35 இந்த மாதிரி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்போட ஒத்து வந்தால் மட்டும் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சி போர்டுக்கு 2 7 வரணும். அது 32 37 தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வர பட்சம் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.